முதலாவதாக மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுது? முகுந்தன் முரளி ஐயா சொல்லுங்க.
வீரமும் தைரியமும் கொண்ட மேசராசி நேயர்களே, இந்த வருடத்துல பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே கடந்த காலகட்டங்களை ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இந்த வருஷங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடந்த ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிக்கல், பிரச்சனைகள், போராட்டங்கள், தொழில நிறைவில்லை, நிம்மதி இல்லை, சுபகாரிய தடைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய மனசுல நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்திருக்கும். இப்ப ஏழரை சனி வந்து திருக்கணித பிரகாரம் வந்து சனி பகவான் மீனத்துக்கு வரப்போறார். அப்ப ஏழரை சனியோட தாக்கமும் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்றது இருக்கிறது. ஆனா இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது. குறிப்பாக தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வேலை பளுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். விவசாயத்துல இருப்பவர்களுக்கு கடினமான உழைப்பின் மூலமாக தான் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக சுபகாரிய தடைகள், அதாவது குறிப்பா சொல்ல போனா முப்பது வயதுக்கு மேல ஆயிருச்சு மேசராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகலை, அதே போல புத்திரபாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல கண்டிப்பாக நல்ல செய்திகள், நல்ல தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா இந்த வருடத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரியிடம், குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட வரவு செலவு மட்டும் வைத்து கொள்ளக்கூடாது. அதை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட உறவுல பல வகையான பாதிப்புகள், தொந்தரவெல்லாம் நட்புகள் பகையாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், சிறப்பான தன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் இருக்கிறது. குறிப்பா மே மாதத்துக்கு பிறகு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வர இருக்கிறார். அப்ப மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சவங்க எல்லாமே அடுத்த லெவலுக்கு வளர்ச்சி அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உத்வேகமும் பலங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த நேரத்துல கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க இருக்கின்றது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் தலைவலி பிரச்சனை, வயிற்று வலி, கால் வலி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாடுன்றதை ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த ஆண்டாக இருக்கின்றது.
இந்த வயதில் மூத்தவர்கள்லாம் நிறைய இடத்துல கொடுக்கல் வாங்கல, அதாவது பணம் கொடுத்துருப்பீங்க, இல்லை வாங்கின பணத்தை கொடுக்க முடியல, இப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்துல ஓட்டல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஜவுளி வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், அல்லது கூலி வேலைக்கு போறவங்க, சொந்தமா தொழில் செய்கின்ற முயற்சிகள், இது எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபம் ஒரு இரட்டிப்பு ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட முயற்சியும் உங்களோட மூளையை யுத்தியை கையாள வேண்டும். கடினமா உழைச்சா மட்டும் வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பான முறையில் லாபத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்காது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? புத்தியை யுத்தியை கையாள வேண்டும். சிறு முதலீட்டில் அதிக லாபத்தை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாற்றில் இந்த ஆண்டுகள் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் தயவு செய்து அந்த பக்கம் போயிடாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பா நிறைய இழப்புகளும் ஏமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். பேராசைப்பட்டு பெரு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டுகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப என்ன பண்ணோம்? ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. தெரியாத தொழில முதலீடு போடுறது, தெரியாத நபர்கிட்ட நம்பி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில ஏமாற்றத்தை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்பு எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால ஒவ்வொரு அடி எடுத்து வைத்தாலும் கவனமாக எடுத்து வைத்துக் கொள்வதுதான் பல வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் எந்த ஒரு தகவலா இருந்தாலும் நண்பர்கள்ட்டையும் உறவினரிடத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்து நான் இதை பண்ண போறேன், அடுத்து இதை நான் செய்ய போறேன்றதை தயவு செய்து சொல்லாதீங்க. அதை வந்து உங்க மனசுக்குள்ளாரே வச்சு காரியத்துல கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா சித்தி பெறக்கூடியதும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இந்த மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். சரி, இதுல விளையாட்டு துறையில இருப்பவர்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான முறையில் இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல திருக்கணித பிரகாரம் வருகின்ற பொழுதும் மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வருகின்ற காலகட்டங்களிலும் கடினமான முயற்சி உங்களோட திறமைகள் வெளிப்படும். அப்ப விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கிறது. படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைகள்லாம் இருந்திருக்கும். அப்ப அது எப்படி போறதுன்னு தெரியாது, அது வழிகாட்டுதல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆண்டு ஏதாவது ஒரு வகையில நட்போட்டத்தின் மூலமாக வெளிநாட்டுக்கு போய் படிக்கின்ற ஆசைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேர்த்துக்குமே உங்க அப்பாட்ட கேட்டிருப்பீங்க, உங்க அம்மா கிட்ட கேட்டிருப்பீங்க, வண்டி வாகனம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த தடவை வாங்கி கொடுப்பாங்க. அப்ப அதை வாங்கி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, நல்ல தன்மைகள் எல்லாம் உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடத்துல பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கரெக்டாக இருக்க வேண்டும். பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் இருந்தா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த ஆண்டுகளாக அமைத்து கொடுக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க, நன்றிங்க ஐயா. அடுத்ததா மணிமுருகேசன் ஐயா, நீங்க சொல்லுங்க, மேஷ ராசிக்காரங்களை என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்?
மேசராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வருடம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னன்னா, முருகப்பெருமானுடைய பொற்பாதங்களை பிடித்துக் கொள்வது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். முருகப்பெருமான அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு சாம்பிராணி ஊதுபத்திகள் ஏற்றிலாம் வழிபாடுகள் செய்யலாம். அதை விட ரொம்ப முக்கியமாக நடைபயணங்கள் மேற்கொண்டு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிரகம் வந்து உங்களுக்கு அவசியம் தேவை. ஸோ ஆறுபடை வீடுகள் இருக்கக்கூடிய ஸ்தலங்களான திருச்செந்தூர் வழிபாடுகள் மேற்கொள்வது, திருப்பரங்குன்றம் வழிபாடுகள் மேற்கொள்வது, அது சுவாமி மலையை மேற்கொள்வது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை போயிட்டு வர்றது, பழனி போயிட்டு வர்றது, திருத்தணிகை போயிட்டு வர்றது, இந்த மாதிரி வந்து முருகப்பெருமான் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டே வரணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் விரதம் இருந்து தீபமேற்றி வழிபாடுகள் செய்கிறது, சிகப்பு வஸ்திரங்கள் தானமாக கொடுத்து சிகப்பு வண்ண மாலைகள் அணிவித்து வழிபாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வழக்கமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இப்போ பரிபூர்ணமாக எல்லா இடங்களையும் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மயில் ஏதாவது ஒரு ஆலயங்களில் போய் தான் நம்ம மயில் பார்க்க முடியும். இன்றைக்கி மயில் இல்லாத இடங்கள் எது அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அதே போல் பெரு பெருநகரங்கள்லாம் கூட வந்து பாம்பு எண்ணிக்கை அதிகமாகி போச்சு. இதெல்லாம் முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் வாகனங்கள் தானே அவங்க எல்லாமே. ஸோ அதே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முருக பக்தர்களும் அதிகமாகிட்டே வராங்க. காரணம், ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் சூரனை வந்து வதம் செய்தவர் அவர் தானே. இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டங்கள்லாம் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இன்றைக்கி இருக்கக்கூடியவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான விரத முறைகள்லாம் மேற்கொள்கிறாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். உடல்நல கோளாறுகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மேசராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச அளவுக்கு வாய் பேசாமல் அமைதியாக மௌன விரதம் இருந்துட்டு வந்தீங்கன்னாவே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து இரவுக்குள்ளார கண்டிப்பாக முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிடுங்க. செவ்வரளி பூ மாலை வாங்கி போடுறது, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு ரோஜா மாலை வாங்கி போடுறது, குங்குமங்க கொடுத்து அபிஷேகங்கள் அர்ச்சனைகள்லாம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அதே சமயத்தில் எல்லா இடங்கள்லையும் கவனமாக இருங்க. ஏன்னா டக்குன்னு கோபம் வரதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ எப்பொழுதுமே வந்து ஓம் சரவணபவாங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. மனசுலையும் எப்பயுமே நினச்சிட்டு இருங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை மனசார கேளுங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய, அதான் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள்கடாட்சம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ மேசராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக அமையணும் அப்படின்னா ஆறுபடை முருகனுடைய ஆலயங்களுக்கு ஒரு முறையாவது தரிசனம் பண்ணிட்டு வரதும், செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அமைதியாக இருந்து மௌனமாக இருந்து விரதம் மேற்கொள்றதும், அபிஷேக ஆராதனைகள் அடிக்கடி செஞ்சுட்டு வர்றதும் தான் வந்து மிகப்பெரிய சிறப்பான பரிகாரமாக இருக்கும். ஸோ ச மேசராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையுங்க.